உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்தில் இருந்து எடுத்து கொள்ளாமலும் இரும். ஹல்லேலூயா. பாருங்க, தாவீதுக்கு என்னங்க இல்ல? தாவீதுக்கு என்ன இல்ல? எல்லாமே இருக்கு. அவர் ராஜா, கிங் டேவிட். அவர் பேர் என்னங்க? கிங் டேவிட். ராஜாவா இருக்கிற தாவீது சொல்றாருங்க, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை நீங்க என்ன பண்ணாதீங்க, தள்ளிடாதீங்க. என்ன சொல்றாருங்க? உங்களுடைய சமூகத்தை விட்டு என்ன நீங்க என்ன பண்ணாதீங்க, தள்ளிடாதீங்கன்றாருங்க. காரணம் என்னன்னாக்கா, எவ்வளோ நம்ம கிட்ட எல்லாமே இருந்தாலும், பணம், ஆஸ்தி, பலம், இந்த உலகமே நம்ம கையில இருந்தா கூட கர்த்தர் ஒருத்தர் இல்லைனாக்கா நம்ம எல்லாமே என்னங்க? ஜீரோ. என்னங்க? ஜீரோ. அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. டேவிட்டு, கிங் டேவிட்டுக்கு தெரியும், என்கிட்ட எல்லாமே இருக்குது, இது எல்லாமே கொடுத்தது யாருனாக்கா ஆண்டவராகிய இரட்சகர். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நமக்குள்ள காணப்படும் பொழுது நாம் இன்னும் செழிப்பாய் காணக்கூடிய ஒரு வல்லமை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். பாருங்க, அழகாக தாவீது சொல்றாருங்க, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும். இன்றைக்கு நம்மளும் சொல்லணும், ஆண்டவரே என்கிட்ட எல்லாமே கொடுத்திருக்கிறீங்கப்பா, அந்த ஆசை பாசம் எல்லாம் எனக்கு என்னவா இருக்கணுங்க? வீணானதா இருக்கணும். உம்முடைய சமூகமே எனக்கு மேன்மையாய் காணப்படணும் என்று சொல்லி இன்றைக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அவருடைய சமூகத்தை நோக்கி நம்ம வந்திருக்கிறோம். அவருடைய சமூகத்தை நோக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். அவரை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். அப்படியாப்பட்ட தேவனை இன்று நம்ம என்ன பண்ண போகிறோம்னா thanks சொல்ல போகிறோம். என்ன பண்ண போறோங்க? Thanks சொல்ல போகிறோம், நன்றி சொல்ல போகிறோம். தேவன் நமக்கு செய்த நன்மைகள், இன்றைய நாள் உயிர்த்தெழுந்த நாள், விசுவாசமான நாள், ஜெயித்த கொடுத்த நாள், ஆண்டவரை துதிக்க வந்திருக்கிறோம். அவரை நம்ம மகிமைப்படுத்துகிறோம். அவர் நமக்குள்ள காணப்படுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்த இந்த வாரம் எல்லாம் ஆண்டவர் நமக்கு நன்மை செஞ்சாரு. இந்த புதிய வாரத்திலே கர்த்தர் நம்மளை ஒன்று கூடி ஒரே குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதித்த தேவனை நாம் எல்லாரும் உள்ளத்துல ஆழத்துல இருந்து ஸ்தோத்திரிக்கலாமா? ஏசப்பா உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா உம்மை நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே உம்மை நான் மகிமைப்படுத்துகிறேன் அப்பா. சர்வ வல்லமுள்ள தேவனே உமக்கு நன்றி அப்பா. சர்வ லோகத்தின் அதிபதியே உமக்கு நன்றி ராஜா. Thank you Father, thank you Holy Spirit. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. Thank you Father, thank you Holy Spirit. Glory be to God. The name of Jesus, the name of Jesus. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. Thank you Father, thank you Father. Hallelujah. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. எல்லாருமே ஸ்தோத்திரிக்கலாம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. கன்மலை ஆனவரை உம்மை துதிக்கிறப்பா. சர்வ லோகத்தின் அதிபதியே உம்மை துதிக்கிறோம் ராஜா.
உன்னதத்தில் வாசம் செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் இயேசுவே.
அப்பா, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு எந்த சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே என்னை தள்ளாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா ஆண்டவரே.
அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென், ஆமென்.
உம்முடைய சமூகத்தை விட்டு தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவி என்னை இடத்தில் இருந்து எடுத்து கொள்ளாமலும் இரும் ஆண்டவரே ராஜா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென், ஆமென். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசுவே உமக்கு நன்றி ராஜா.
ஹalleluya, நன்றி அப்பா.
உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு விலகி போகாதபடி என்னை நான் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே.
பரிசுத்த ஆவியே அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
என்னை ஏற்றுக்கொள்ளுங்க அப்பா, என்னை தாங்குங்க, என்னை தப்புவிப்பீங்க, என்னை சுமப்பீங்க ராஜா.
உமக்கு நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya. அப்பா, எங்களை தாங்குகிறவரே, எங்களை தப்புவிக்கிறவரே, ஸ்தோத்திரம் ராஜா.
அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது.
உன்னை மகிமைப்படுத்துகிறார். ஆமென்.
நம்முடைய ஸ்தோத்திர பலியில கர்த்தர் விருப்பப்படுகிறவராய் காணப்படுகிறார். நன்றி, எல்லா ஸ்தோத்திரிகளா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி ராஜா.
உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.
பரிசுத்தர், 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 பரிசுத்தர் ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா.
பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி ராஜா.
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா.
நன்றி, நன்றி. Thank you Jesus. ஹalleluya, ஹalleluya.
உம்முடைய பரிசுத்த ஆவியை விட்டு என்னை போகாதபடி அப்பா உம்முடைய கிருபையினால் என்னை இரக்கம் செய்யுங்க கர்த்தாவே ராஜா.
அப்பா, உமக்கு நன்றி ராஜா. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. இரக்கம் செய்யுங்கப்பா.
உம்மை விட்டு விலகின போன காலங்கள் போகட்டும் அப்பா.
அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே.
இனி நான் உம்மை விட்டு போக மாட்டேன் அப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
உம்மை விட்டு போக மாட்டேன், உம்முடைய சமூகத்தை விட்டு போக மாட்டேன் ராஜா.
அப்பா, சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ஆண்டவரே.
உம்முடைய பரிசுத்த ஆவி எனக்குள்ள எப்பொழுதும் காணப்படணும் ஆண்டவரே.
நன்றி ராஜா. பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம் இயேசுவே.
நீங்கள் காணப்பட்டு ஆசீர்வதித்ததற்காய் உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
எல்லா வாய்களை திறந்து ஸ்தோத்திரிக்கலாமா?
ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஏசப்பா உமக்கு நன்றி ராஜா. இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், புதிய தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்,
Thank you Father, thank you Lord, thank you Lord, thank you Lord.
நன்றி Raja, நன்றி ஆவியானவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி ராஜா.
நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசுவே உமக்கு நன்றி ராஜா. நீங்க ஒரு ஜீவ தண்ணீர் ஆண்டவரே ராஜா.
அப்பா, நீங்க நல்லவர் அப்பா, நீங்க வல்லவர் அப்பா.
வற்றாத நதியை போல நாங்க வாழணும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
உம்முடைய கிருபை இருந்தால் மாத்திரமே வாழக்கூடும் அப்பா.
நன்றி ராஜா. ஆமென், ஆமென், ஆமென்.
நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி இயேசுவே, நன்றி ஜீசஸ்.
இயேசுவே இந்த ஆராதனை ஏற்றுக்கொள்ளுங்க டாடி. இந்த ஸ்தோத்திர பலியை ஏற்றுக்கொள்ளுங்க ராஜா.
ஹalleluya. அப்பா, எங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவரே, ஆவியானவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
Thank you Father, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. நன்றி இயேசுவே.